ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக 1 சாமுவேல் 18வது அதிகாரம் 14, 15 வசனங்களை வாசிக்க கேட்போம்.
தாவீது தன் செய்கைகளிலெல்லாம் புத்திமானாய் நடந்தான். கர்த்தர் அவனோடே கூட இருந்தார். அவன் மகா புத்திமானாய் நடக்கிறதை சவுல் கண்டு அவனுக்கு பயந்திருந்தான்.
ஆண்டவருடைய இருதயத்துக்கு ஏற்றவனும் கர்த்தரால் அபிஷேகிக்கப்பட்டவனுமாகிய தாவீது தான் செய்த எல்லா காரியங்களிலும் புத்திமானாக நடந்து கொண்டான். கர்த்தரும் அவனோட கூட இருந்தார். ஆகவே அவனை பகைத்த சவுல் தாவீதை கண்டு பயந்திருந்தான். தேவனால் விடப்பட்ட பொல்லாத ஆவி சவுலின் மேல் இறங்கின போது தாவீது தன்னுடைய சுரமண்டலத்தை எடுத்து வாசித்தான். அப்பொழுது அந்த பொல்லாத ஆவி அவனை விட்டு விலகிச் சென்றது. என்றைக்கு சவுல் தாவீதை பகைத்தானோ அது முதற்கொண்டு தாவீதை கொல்லும்படி வகை தேடிக் கொண்டிருந்தான். ஒரு விசை அப்படியே பொல்லாத ஆவி சவுலின் மேல் இறங்கின போது தாவீது தன்னுடைய சுரமண்டலத்தை வாசித்துக் கொண்டிருந்தான். அப்பொழுது சவுல் தாவீதை கொல்லும்படிக்கு தன்னுடைய ஈட்டியை அவன் மேல் எறிந்தான். 2 விசை அப்படி செய்தும் தேவன் தாவீதை சவுலின் கைக்கு தப்புவித்தார். இதிலிருந்து கர்த்தர் தாவீதோட கூட இருக்கிறார் என்றும் அவர் தன்னை விட்டு விலகி போனார் என்றும் சவுல் புரிந்து கொண்டு தாவீதுக்கு பயந்திருந்தான். அன்பானவர்களே, சவுல் ராஜாவாய் இருந்த நாட்களிலே அவனுடைய சேனையிலே தாவீது ஒரு யுத்த வீரனாக காணப்பட்டான். கர்த்தர் தாவீதோட கூட இருக்கிறார் என்பதை சவுல் அறிந்து அவனை பல முறை கொல்லும்படிக்கும் அவனை பழி வாங்கும்படிக்கும் அவனை சத்துருக்களின் கையிலே அகப்படச் செய்யும்படிக்கும் அநேக விசைகள் சவுல் முயற்சி செய்தான். ஆனால் ஒரு விசை கூட கர்த்தர் தாவீதை விட்டு கொடுக்கவில்லை. இவை எல்லாவற்றிற்கும் காரணம் கர்த்தர் தாவீதோடு கூட இருந்ததுதான். அதை சவுல் தாமதமாக புரிந்து கொண்டார். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில வேலை செய்கின்ற இடத்திலே நமக்கு மேலதிகாரிகள் நம்மேல் கோபம் உள்ளவர்களாகவோ நம்மை பழி வாங்கும்படிக்கோ ஏதாகிலும் பிரச்சனைகளில் நம்மை அகப்பட வைக்கும்படிக்கு முயற்சி செய்கிறதையோ நாம் காணும் போதோ அல்லது புரிந்து கொள்ளும் போதோ பதட்டம் அடைகிறோம், வேதனைப்படுகிறோம், இந்த வேலையிலிருந்து விலகி செல்ல வேண்டும் என்றெல்லாம் யோசிக்கின்றோம். ஆனால் ஒன்றை நினைவில் கொள்ளுங்கள், கர்த்தர் ஒரு மனுஷனோடு கூட இருந்தால் அவனுக்கு தீங்கு செய்ய ஒரு மனுஷனாலும் கூடாது. நம்மோடு கர்த்தர் இருப்பாரானால் நம்மேலே வைக்கப்படக்கூடிய ஒவ்வொரு நடவடிக்கையும் நமக்கு நன்மையாக மாறிக்கொண்டே இருக்கும். அவர்கள் நம்மை குறித்து அச்சமுள்ளவர்களாய் மாறும்படிக்கு கர்த்தர் நம்மோடு இருக்கிறதை அவர் விளங்க பண்ணுவார். ஆகவே சூழ்நிலைகளையும் பிரச்சனைகளையும் எதிர்ப்புகளையும் கண்டு நாம் பின்வாங்குகிறவர்களாய் இராமல் கர்த்தர் என்னோடு இருக்கிறார் என்கிற தைரியத்தோடு நிற்போம். பின்வாங்க வேண்டியவர்கள் உண்மை உள்ளவர்கள் அல்ல, தவறு செய்கிறவர்கள் தான்.
தாவீதை தன்னோடு கூட வைத்திருக்கிறதை விரும்பாமல் சவுல் தாவீதை 1000 பேருக்கு அதிபதியாக தன்னை விட்டு விலக்கி வைத்திருந்தான். அந்த செயல் ராஜாவை விட்டு தாவீதை விலக்கினது. ஆனால் ஜனத்திற்கு முன்பாக அவன் போக்குவரத்தாய் இருக்கின்ற அளவுக்கும் ஜனங்கள் அவனை நேசிக்கிற அளவுக்கும் தாவீதுக்கு அனுகூலமாக முடிந்தது. பெலிஸ்தர்களுடைய கையிலே தாவீதை அகப்பட வைக்கும்படிக்கு சவுல் செய்த முயற்சியிலே கர்த்தர் அவனோடு கூட இருந்தார், அவனை பாதுகாத்தார். ஆகவே தாவீதை பாதுகாத்த கர்த்தர் உங்களோடும் இருக்கிறார், உங்களையும் பாதுகாப்பார். சத்துருவின் கையில் ஒப்பு கொடுக்கிறவர் அல்ல, சத்துருவுக்கு முன்பாக நம்முடைய தலைகளை உயர்த்துகிறவர் தேவன். உண்மையுள்ளவர்களாயிருப்போம், தேவனுக்கு பயந்திருப்போம். நம்மை வீழ்த்த ஒருவனாலும் கூடாது, ஏனென்றால் நம்மோடு இருக்கிறவர் கர்த்தர். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளையில நீர் எங்களோடு இருக்கிறீர் என்றும் நாங்கள் உமக்கு பயந்து உண்மையுள்ளவர்களாய் எங்கள் வேலைகளெல்லாம் செய்ய வேண்டும் என்றும் நீர் ஆலோசனை கொடுத்திருக்கிறீர். பிரச்சனைகளை நாங்கள் எதிர்கொள்ளுகின்ற போது அவைகளில் எங்களை அகப்பட வைக்காமல் வெற்றி சிறக்க பண்ணுகிறதற்கு கர்த்தருடைய கரம் எங்களோடு நன்மையாய் இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். இந்த தைரியத்தோடு முன்னேற எங்களை பலப்படுத்தும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.